I don't know whether you are the politician or not. You have said this in this uh, big uh, committee that you said you claim that you are the master of the project. Management. Is it? You claim is, claim it or not? What are you talking about? You are talking about that you are the master of the project. So you doesn't know what is the steps in project. Management.

జనవరి <laughs> <laughs> செலவு விவரம் நீங்க டிசம்பர் மாதம் தொடரிகிறோம் தொகையில ஒன்பது மில்லியன் தான் பாவிக்கிறோம் அப்படின்னு வாழ்க்கையில ரோடு போடவே போடப்படாது நாங்கள் சாண்டி கடற்கரை ஒரு சுற்றுலாத்துறை பரப்பில் இந்த சுற்றுலாத்துறை சம்பந்தமான அமைச்சகத்தை

மற்ற <laughs> பார் <laughs> <fundamentals dragging> <sympathen> விளங்கலாமா 85 85 மீதானல இந்த மீட்டது காமிย அதாவது அபியான் போட்டன இல்லையோ அல்லது பூரவே வந்தன இல்லையோ சரி சரி படிப்படி ஒவ்வொரு செமடை நான் ஒரு சௌரத கார்க்கல அது மோடே கார்க்கல செமடை ஒவ்வொரு செமடை இல்ல இல்ல சார் ஏர்ஸ் ப்ளீஸ் போங்க கொஞ்சம் கொஞ்சம்

साथ पाएंगे उनके आलवत देखने के लिए लोगों को बढ़ने का तो उपलब्ध है इंतज़ाम करने का इंतज़ाम है चिपका के आपने आना आपने बेड़ल पचाड़ आपने तो पता नहीं अपने आप बच्चे मिले मिले उनको पढ़ा पढ़ा पढ़ चलाओगे मिलेंगे आप आज ना ये आधारपीठ वाले मेट्रो बज मारना जितना ये जाने भूमि क

நாங்கள் அறுபத்தஞ்சியன் அரசாங்க நேரடியாக அமைத்து இருவரது

ब्लू राज्य इतना इतना गंदे साल पूरा बिजली अच्छा लगता है घर में वैसे आधा सी जाना है जब मामा से वही नीडी कराएगा तो बढ़िया आप ये नीडी तंजा रेल है ना दूर रीलम एक जना भी काम करा आते तो इसे पुरी चिपक लेगा महिला जी नीडी जरा पटे देते आप ये केस और बाहर नहीं ना आप लोग तरह नी நூறு வீதம் இப்பவே மேலதிக செய்யும் வீதம் தன்னுடைய கணக்கு நீதியை ஒரு ரூபாய் திரும்பாம செய்யக்கூடிய ஒரு கிடைக்கலாம் கிடைச்சது உண்மையா என்னன்னா துறை மத்திய அரசாங்கம் நாங்கள் தான் காமிச்சு வரலாம் இதுல வந்து அந்த பெருந்தொகையான நிதி எங்க சொன்னா ஒரு அறுபத்தொன்பது நிதி கிடையாது அது வந்து மூன்று திட்டத்திற்குரிய திட்டம்

வேற கோரிக்கை போட்டு சார்ந்தேன்னா எனக்கு இல்ல நான் இப்போதைக்கு அரசியல்வாதியா இருந்து மக்கள் என்னிடம் கேட்பதை அரசியல்வாதியல்ல அனுபவத்தை सॉरी அரசியல்வாதியோட அனுபவத்தை தான் நான் இந்த மொத்த 42 லீங்கினே ஊழрати ஆதியாக 보면은 10 லீங்கம தான் செலவு செஞ்சீங்க அப்ப என்னது நீங்க என்ன பல் சொல்லறேண்டா ஐயா இதெல்லாம் பேய் மாதிரி மீன் சொன்னாலே விட்டுட்டு நான் கே கேrangle ஆகால கேள்விக்கு கொண்டு போறேன் பிரசன்டேஷன் அதை இயிரது அப்புறம் மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் பட்ஜெட் கொண்டு வரது முத பேசே தெரியப்படிக்குது மாரி அத பद्दल நான் சொல்றாதேங்க மாங்க அர்ஜுனா அர்ஜுனா கே கேrangle அர்ஜுனா கே கேrangle நியாயமான கே இதிலிருந்து நாங்க டேரே रघुதெர் பத்தா करके இந்த காய் முடிந்துதா அப்படி சொல்றது ஓகே ப்ளீஸ் சரியா அனா அர்ஜுனா கே கேrangle கேrangle நியாயமான budget-ல கே بتا ఉత్పత్తి பண்ண வேண்டியது தனிப்பட்டாலும் <laughs>

எங்களுக்கு ரோட்டுக்கு தகுந்த காசு ஒரு ரூபா கூட திரும்பி போவாது நாங்கள் டிசம்பர் முடித்தோம் எங்களுக்கு உண்மையாக நீங்க இப்ப போன பொருளாதார பிரச்சனை தான் முதல் முதல் ஓரளவுக்கு வேலை செய்ய முடிய காசு கிடைச்சிருக்கு இதே போல எங்களால நீங்கள் ஐம்பது மடங்கு திறந்தாலும் வேலை எல்லாம் செய்ய முடியும் இப்ப பிரச்சனை நாங்கள் சீரட்டில் உண்மையாக ஒரு வேண்டாதான் इंडिया से अंदर आरोपित नाम मिले हैं ना उम्बर मिले हैं ना मतलब दारू टैक्स से जिसे निकले सॉरी इसको आप सुनिए दिया दे आर स्पेंड सेंड 64 मिले हैं ना अंदर अदरवाइज वी आर 9 मिले हैं देन यू कैन क्लेम डी गवर्नमेंट से इन दैट दे आर नॉट एलोकेटिंग इनफ मनी फर्स्ट वी वी हैव टू सेंड दिस spend this money and then we can ask more isn't it gaurav uh, amachalavare uh, nana thandru mulu thogai selavalichu pottu nana paaralamandapula poi என்னக்கு தான அந்த தீர்ப்பான் நியாயமா அல்ல 65 மில்லியன் தள்ளுது पतिமே மத்த செலவுக்கு தான அந்த ஜெபன நான் சஹ்வல்லாஹு தாலா ஜாயித நான் இந்த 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 தய அந்த அந்த குப்பத்துல வரைய இருக்கிற அறிக்கையை வெச்சுட்டே நடந்து வரலாம்

ಇಸೇಸೇ ಇನ್ಕಾರ್ಪೊರೇಷನ್ ತರದಲ್ಲಿ ಆ 20% ಮಾತ್ರ ಇರಲಿ ಮೊದಲ ಮಾರ್ಜಿನಲ್ ರೇಟ್ 60% ಇರುತ್ತೆ 그러면은 ಜೋಡಿರೇ ಆಗುತ್ತೆ ಆ 50% ಅಂತ ಹೇಳೋದಾ மூண்டு வருட திட்டம் முதலாவது